பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன முத்தழகு, முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்க?
மனசுல சந்தோஷம் இருந்தாதானே முகத்துல பொலிவு இருக்கும்.
ஆத்தி, உன் மனசுல என்ன அப்படி வருத்தம்? சின்ன குடும்பம், அன்பான புருஷன், அப்புறம் என்ன குறை உனக்கு?
அக்கா, நீங்க கண்ணுல பாக்கறத வச்சுக்கிட்டு பேசாதீங்க. என் மனசுல என்ன குறை கொட்டி கிடக்குன்னு கேட்டுட்டு பேசுங்க.
முத்தழகு, தெளிவான சிந்தனையும் நேர்மறையான எண்ணங்களும் தான் நம்மள குறையில்லாம வழி நடத்தும். சரி, உன் குறை தான் என்னன்னு சொல்லு.
அக்கா, ரெண்டு கறவை மாட்டை வச்சுக்கிட்டு ஒன்றும் லாபம் பார்க்க முடியலக்கா. கூடவே ரெண்டு மாடும் பத்து நாட்டுக்கோழியும் வாங்கி விடலாம்னு சொன்னா என் வீட்டுக்காரரு கேட்க மாட்டேங்கிறாருக்கா.
ம், நீ சொல்றதும் சரியாத்தான் இருக்கு. சரி சரி, நான் அப்புறமா உன் வீட்டுக்காரர்கிட்ட பேசி புரிய வைக்கிறேன் புள்ள. நீ ஒன்றும் வருத்தப்படாத. முத்தழகு, இது நடுவுல இன்னொரு விஷயம் புள்ள.
என்னக்கா?
உங்க நிலத்துல ஒரு மீன் குட்டையை வெட்டி அதுல மீன் வளர்ப்ப ஆரம்பி.
பட்டக்கா, நீங்க என்ன போகாத ஊருக்கு வழி சொல்றீங்க?
முத்தழகு, எந்த ஊருக்கு போகணும்னாலும் வழி இருக்கு. ஊருக்கு போகணுங்கிற எண்ணமும் வழியை கண்டுபிடிக்கிற முயற்சியும் தான் வேணும் நமக்கு. அதை நான் சொல்லித்தரேன்.
எப்படிக்கா?
கால்நடைகளுடன் ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பு பற்றி சென்னை முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் தொழில் பயிற்சியகத்தின் இயக்குனர் டாக்டர் கி ராவணேஸ்வரன் அவங்க விவரங்களை சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த விவரங்களை கேளு.
கால்நடை சம்பந்தப்பட்ட பண்ணைகளோட மீன் வளர்க்கப்படும் போது சிறந்த பண்ணையாக கருதப்படுவது வந்து வாத்துடன் மீன் வளர்ப்பு தான். அப்படி வளர்க்கப்படும் போது என்ன ஆகுன்னா, அதாவது சில பேர் நினைப்பாங்க வாத்து அப்படி வளர்க்கறதுனால வாத்து வந்து பொதுவாக தெரியும் மீனை பிடிச்சி சாப்பிடக்கூடிய கேரக்டர் உள்ளது அது. ஸோ அதனால் எப்படி இப்படி நடக்குமான்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக வளர்க்கலாம். அதில் தான் வருமானம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி பண்ணும்போது ஆஸ் யூஷுவல் மீன் குளம் மீன் குளம் மாதிரி தான் இருக்கும். அந்த மீன் குளத்துக்கு மேலே வந்து பார்த்தா ஒரு குடில் அமைக்கணும், வாத்துக்கான ஒரு குடில் அமைக்கணும். ஒரு கொட்டாய் அமைச்சிட்டு பகலெல்லாம் வந்து வாத்து வந்து குளத்துல மேயும், தண்ணியில் மேயும். இரவு ஆனால் வந்து அந்த வாத்துகள் வந்து பார்த்தீங்கன்னா குடில் கட்டி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த குடிலில் போய் செட்டில் ஆகிடும். அப்படி செட்டில் ஆனும்போது இரவு நேரத்தில் வந்து அந்த வாத்துகள் வந்து பார்த்தீங்கன்னா இடக்கூடிய கழிவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நேரடியாக வந்து மீன்களுக்கு வந்து உணவாகவும் பயன்பட்டுறது, ப்ளஸ் வந்து உரமாகவும் பயன்பட்டு நீரில் வந்து இயற்கை உணவு உற்பத்திக்கு பயன்படுகிறது. மீன்களுக்கு நேரடியாக சாப்பிட்றது வந்து உணவாக பயன்படுது. சரிங்க, அப்போ எத்தனை வகை எந்த சைஸில் வந்து நம்ம வந்து மீன் இருப்பு செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்ச பத்து பத்து சென்டிமீட்டர்லேருந்து பதினைஞ்சு சென்டிமீட்டர் வரை வளர்ந்த கெண்டை மீன்களை, கட்லா, ரோகு, மிர்கால் அந்த வகையான மீன்களையோ இல்லை வந்து திலேபியா போன்ற மீன்களையோ அதை வந்து நம்ம வந்து இதோட சேர்த்து இப்படி இருப்பு செய்யணும். அதான் எப்பன்னா இந்த மாதிரி நம்ம இத்தனை சென்டிமீட்டர் சைஸ் வளர்ந்த பின்னாடி அந்த மீன்களை இருப்பு செய்யணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாத்து குஞ்சுகளை ஒரு ஸ்டேஜ் வளர்ந்த பின்னாடி தான் விடணும். குட்டிகளை வந்து அது ஒன்றும் சாப்பிட்றது கிடையாது. சிக்ஸ் கொஞ்சம் பெருசாக வளர்ந்தது மாதிரி விட்டுட்டு போனீங்கன்னா அந்த சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குளத்துல இருக்கிற மீன்களை வந்து பிடிச்சி சாப்பிடாது. சரி, அப்போ இதனால் என்ன பயன் சொல்லி பார்த்தீங்கன்னா உரம். மீன் வளர்ப்புக்கு மிகவும் முக்கியமானது வந்து காற்று. தண்ணியில் வந்து பிராணவாயுவின் அளவு அதிகமாக இருந்தால் தான் மீனுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். அப்போ இது எந்த விதத்தில் வந்து மீனுக்கு வந்து பயன்படுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாத்து வந்து என்றைக்குமே நேராக நீந்தாது. தண்ணி உள்ள முழுகி முழுகி தான் மேலே வரும். தலையை உள்ளே விட்டுட்டு காலு ரெண்டு மேலே தூக்கிட்டு மறுபடியும் மேலே வரும். அப்படி வரும்போது என்ன ஆகுன்னா மேலே இருக்கிற தண்ணி உள்ளே போகும், உள்ளே இருக்கிற தண்ணி மேலே வரும், சர்க்குலேஷன் ஆகும் அப்போ தண்ணி. அப்படி இது மாதிரி சர்க்குலேஷன் பண்ணுறதுனால என்ன ஆகுன்னா தண்ணியில் வந்து பிராணவாயுனுடைய அளவு வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த வகையான முறைகளுக்கு வந்து பார்த்தா லிவிங் மென்யூரிங் மிஷின் சொல்லுவாங்க. அதாவது உரமிடம் இயந்திரம் சொல்லுவாங்க. எது வாத்தோட மீன் வளர்ப்பு வாத்தை வந்து இது வந்து உரமிடம் இயந்திரம். ஏன்னா பகல்லையும் வந்து கரைகளை மேய்ஞ்சு நிற்கும் போது கரையில் இருக்கிற சாப்பிட்டு மறுபடியும் தண்ணியில் அது எப்போ ஆசைப்படுதோ அப்போ தண்ணியில் விழும் போது தண்ணியில் நேரடியாக வந்து த கரைச்சிரும் தன்னுடைய எக்ஸ்கிட்டாவை ரெடி பண்ணி. அதே மாதிரி இரவு நேரத்தில் கூண்டுகள்லேருந்து போட்டு அதுவும் இதாகிடும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இன்னொன்று என்னன்னா இந்த கரைகளில் வந்து இப்போ வேண்டாத செடிகள் இருக்கிறதெல்லாம் பொதுவாக பார்த்துருப்பீங்க. புல்லெல்லாம் சாப்பிடும், இல்லை நத்தைகளை சாப்பிடும், அப்புறம் வந்து வேண்டாத பூச்சிகள்லாம் சாப்பிடும். ஸோ அப்படி பார்க்கப்படும் போது நம்ம ப்ரிடேட்டர் கம் ப்ரேன்னு வாங்க தெரியுங்களா, அது மாதிரி இருக்கும்போது நமக்கு வேண்டாத சில பொருட்களை வந்து இந்த வாத்து வந்து தனக்கு உணவாக எடுத்துக்கொண்டு மீன் வளர்ப்புக்கு வந்து ஒரு பாதுகாப்பாகவும் நமக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாத்துடைய கழிவுல பார்த்தீங்கன்னா அதிக அளவு பார்த்தீங்கன்னா carbon, phosphorus, potassium, nitrogen, calcium இவை அதிக அளவில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆர்கானிக் நியூட்ரிஷன்ஸு, இன்ஆர்கானிக் நியூட்ரிஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால வந்து இது ரொம்ப நம்ம பயன் வருமானம். அதே மாதிரி செலவுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீனுக்கு தனியாக உணவு கொடுக்கணும், வாத்துக்கு தனியாக உணவு கொடுக்கணும். இல்லை, வாத்துக்கு உணவு கொடுக்கப்படும் போது அந்த வாத்து கொத்தி கொத்தி சாப்பிடும் பார்த்தீங்களா, அதுக்கு கொடுக்குற உணவுலாம் செதறும். அந்த செதற உணவு கீழே அப்படியே கீழே அந்த ஓட்ட வழியாக கீழே விழும் போது என்னாங்கன்னா அதை வந்து கீழே இருக்கிற மீன் சாப்பிட்டு அப்படியே விழுந்து உயிர் வாழும். இதனால வந்து உரத்துக்கான செலவும் குறைக்கப்படுகிறது, உணவுக்கான செலவும் குறைக்கப்படுகிறது. ரெண்டு பண்ணைகள் மூலமாகவும் லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து நம்ம வந்து கால்நடையுடன் மீன் வளர்ப்பில் வரும்போது இதை வந்து நம்ம மெயினாக வந்து எடுத்துக்கலாம். எவ்வளவு நம்ம வாத்து விடலாம்னு சொல்லி பார்க்கணும். நம்ம அப்படி பார்க்கப்படும் போது குறைஞ்சபட்சம் வந்து முந்நூறுலேருந்து நானூறு நம்பர் வாத்துகளை வந்து ஒரு ஹெக்டேர் குளத்தில் விடலாம். அதே மீன் சொல்லி படும்போது வந்து ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரம் நம்பர் ஃபிங்கர்லிங்ஸ் வந்து ஒரு ஹெக்டேர் குளத்துக்கு நம்ம வந்து இருப்பு செய்கிறது வந்து நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம் நம்ம. அதுதான் வந்து சிறந்ததாக இருக்கும். அடுத்து சொல்லி பார்க்கப்படும் போது கோழியுடன் மீன் வளர்ப்பு பா ஒவ்வொன்றா பார்த்துட்டோம்னா இப்போ வந்து கோழியுடன் மீன் வளர்ப்பு. சரி, இப்போ கோழியுடன் மீன் வளர்ப்புன்றாங்களே அது எப்படின்னு சொல்லி பார்க்கணும் பொழுது இப்போ இது வந்து ரெண்டு விதமாக நம்ம வளர்க்கலாம். வாத்துடன் மீன் வளர்க்கப்படும் போது என்ன ஆகுனா மீன் பண்ணைக்கு மேலேயே அதை வச்சுட்டோம், நம்ம குடியில் அமைச்சிட்டோம். ஆனால் கோழியுடன் மீன் வளர்ப்பு பண்ணும்போது ஒன்றா வந்து குடியில் வந்து குளத்துக்கு மேலே வைக்கலாம், அப்படி இல்லைன்னா லிட்டர் சிஸ்டம் கேள்விப்பட்டிருப்பீங்க. தனியாக ஒரு இடத்துல வந்து கோழி பண்ணையை அமைச்சிட்டு அங்கிருந்து அந்த கழிவை கொண்டு இங்கே போடுறது தான் அது அது அந்த சிஸ்டம். குடியில் மேலே அமைக்கப்படுறது டைரெக்டாக அது உள்ளே விழுந்துடும். இதுக்கு வந்து இந்த ஒயிட் லெகான்னு சொல்லி ஒரு கோழி வகை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வகைகளை தான் நம்ம வந்து இதுக்கு அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணுறோம். பொதுவாக வந்து இருபத்தோரு வீக் ஆன கோழிகளை தான் வந்து நம்ம வந்து இருப்பு செஞ்சு வளர்க்கணும். ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட எழுபத்தோரு வாரம் வரையும் வந்து நமக்கு வந்து முட்டைகளை ஈனக்கூடிய தன்மை உள்ளது. ஸோ அதனால் வந்து நம்ம முட்டை கிடைக்கிறதுக்காக வந்து நம்ம இருப்பு செய்யக்கூடிய கோழிகளே வந்து அது மாதிரி பண்ணோம். அப்படி கோழியோட சேர்த்து வளர்க்கப்படும் போது வாத்துடன் எப்படி சொன்னால் அதே ப்ரொசீஜர் தான் அதில் ஃபாலோ பண்ணோம். ஆனால் அதில் என்னென்னா வாத்தை வந்து பகல் நேரத்தில் வந்து டோரை திறந்து படிக்கட்டு மாதிரி ஒரு அமைப்பை அமைச்சு அந்த படிக்கட்டு வந்து குளத்துல போய் இறங்குற மாதிரி வச்சிருப்போம் அந்த குடியில். அப்போ என்ன ஆகுனா பகல் நேரத்தில் வந்து அந்த வாத்தெல்லாம் அவுத்து விட்டோம்னா அது அப்படியே அந்த படிக்கட்டு வழியாக போயிட்டு குளத்துல போய் நீந்துன்னு கிடக்கும். ஈவினிங் ஆனால் அந்த படிக்கட்டு வழியாக ஏறி உள்ளே போயிட்டு நம்ம கேட்ட முடிடுவோம். ஆனால் கோழி வளர்ப்பில் அப்படி கிடையாது. கோழி வளர்ப்பு நாம மட்டும் உள்ளே போயிட்டு வரதுக்கான வழி வச்சுக்குவோம். பண்டில் வந்து ஒரு ஸ்லோப் மாதிரி போட்டு வச்சு போயிட்டு வருவோம். மற்றபடி கோழி வந்து அந்த குடிலுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அந்த குடிக்குள்ளே வச்சு நம்ம வந்து நம்ம கேஜி மாதிரி வச்சு பராமரித்து அதை நம்ம இது பண்ணுறோம். இதே மாதிரி வந்து இப்போ இதுலேயே வந்து ஐநூறு நம்பர் கிட்ட வரையும் நம்ம வந்து கோழிகளை வந்து நம்ம இருப்பு செல்லும் ஒரு ஹெக்டேர் பாண்டுக்கு. எதுக்கு நம்ம அந்த நம்பர் போடுறோம்னா ஒரு ஹெக்டேர் குளத்துக்கு வந்து பத்தாயிரம் கிலோ சாணி போடணும்னு சொல்கிறோம், நம்ம உரம் போடணும்னு சொல்கிறோம், ஒவ்வொரு வகை சொல்கிறோம். இதில் வந்து இந்த சாணி இவ்வளவு போடணும் அப்படின்னா அப்போ எவ்வளவு வாத்தோ கோழியோ இருப்பு செஞ்சால் அந்த அளவுக்கு நமக்கு சாணம் கிடைக்குதுன்றத கணக்கை வச்சு தான் நாம் இந்த நம்பரை கணக்கு போடுறோம். அப்படின்னு பார்க்கப்படும் போது ஒரு ஐநூறு கோழி வச்சு நம்ம இருப்பு செஞ்சு வளர்க்கப்படும் போது அதுலேருந்து வரக்கூடிய கழிவுகள் வந்து இந்த ஒரு ஹெக்டேர் குளத்தில் இருக்கிற மீன் குளத்துக்கு தேவையான அளவு மீன்களுக்கு வளர்ப்புக்கு ஏற்ற உரமாக பயன்படுகிறது, ப்ளஸ் வந்து உணவாகவும் பயன்படுகிறது. அதை வச்சு நம்ம பண்ணிடுறோம். நம்ம இந்த முறையில் பார்க்கப்படும் பொழுது பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா கெண்டை மீன்களை சொல்லும் போது அது இந்தியன் மேஜர் காப்ஸை நம்ம வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலாம். அதாவது கட்லா ரோகு மிருகால ரெக்கமெண்ட் பண்ணலாம். மற்ற மீன்களை வந்து விரால் மீன்கள் கொஞ்சம் கடினமாக இருக்கும் அதில் வளர்க்குறதுக்கு. இந்த கெண்டை மீன்களும் அது இல்லைன்னா உங்களுக்கு வந்து கெளுத்தி மீன்களை வளர்க்குறாங்க, அப்புறம் திலேபிய மீன்களை வளர்க்கலாம். இந்த வகையான மீன்களை வளர்க்கப்படும் போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோழியிலேருந்து ஒரு பக்கம் நமக்கு காசு வர்றதுக்கூடிய கறிகளிலிருந்து கிடைக்கக்கூடிய. அதே மாதிரி நான் பதினெட்டு வாரம்லேருந்து இருபது வாரத்துக்குள்ள முட்டைகளை இட ஆரம்பிச்சதுனால வந்து எழுபத்தொரு வாரம் வரையும் ஸோ அதுலேருந்து வரக்கூடிய முட்டைகள் நல்லா இருக்கும். ஆனால் என்னன்னு பார்த்தா அந்த கறின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முட்டைகள்லாம் இட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா கறியுடைய டேஸ்ட் போயிடும் உங்களுக்கு. ஸ்லாட்டர் ஹவுஸ்க்கு அமுக்கும் போது அது வந்து கல்டு பேர்ட்ஸாக வாங்குவாங்க. அதை வந்து சும்மா அந்த பிரியாணி போகிறதுக்கு அது மாதிரியாக தான் வாங்க, அது ரேட் கம்மியாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் வந்து அதுக்குடைய மதிப்பு குறையாது. ஸோ நம்ம வந்து புதுசாக நம்ம பிராய்லர் கோழி வாங்கி நம்ம வளர்த்து கொடுக்குற ரேட்டை விட இது கம்மியாக தான் கிடைக்கும் ரேட்டு. ஆனால் இருந்தாலும் நமக்கு முட்டை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுலேருந்து வரக்கூடிய எச்சம் வந்து மீன்களுக்கு நமக்கு சிறந்த உணவாக பயன்படுத்தப்படுகிறது. அதனால் வந்து நமக்கு வந்து எல்லா விதத்துலையும் வந்து பண்ணையாளருக்கு வந்து லாபம் தரக்கூடியதாக இருக்குது. ஸோ ஒரு மீன் பண்ணையோட வச்சு பணம் பண்ணும்போது அவர்கிட்ட இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாமே கொண்டு போகலாம். அதுக்காக வந்து என்னால் நான் வந்து என்கிட்ட எல்லா வசதிகளும் இருக்குது எல்லாமும் பண்ணுறேன்ட்டு பண்ணுறதை விட ஏதாவது ஒரு ரெண்டு சிஸ்டத்தை எந்த ஒரு விவசாயிகளும் வந்து மீன் பண்ணை வைக்கப்படும் போது தோட்டக்கலை பயிர்களை கண்டிப்பாக வைப்பாங்க. அப்படி வைக்கப்படும் போது அந்த தோட்டக்கலை பயிர்களுக்கு வந்து கூட வந்து ஏதாவது ஒரு கால்நடைகள் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒன்று வைப்பாங்க. அதில் ஏதாவது ஒன்று பண்ணலாம். சரி, என்னால் இதெல்லாம் பண்ண முடியாதுங்க, நான் காலங்காலமாக மாடு தாங்க வளர்க்குறேன், அப்போ மாடோட பண்ண முடியுமான்னு பார்த்தா கண்டிப்பாக மாட்டுடன் வந்து மீன் வளர்க்கறதை மேற்கொள்ளலாம். ஏன்னா அதுவும் ஒரு சிறந்த முறை. ஏன்னா பார்த்தீங்கன்னா மாட்டுலேருந்து வரக்கூடிய யூரினும் அவன் மாட்டிலேருந்து வரக்கூடிய சாணம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வந்து மிகவும் சிறந்த உணவாகவும் தீவனமாகவும் மீன் வளர்ப்புக்கு பயன்படுத்தப்படுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே நாம் ஆரம்பத்தில் சொன்ன மீன் வளர்ப்புக்கு வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து பத்து டன் மாட்டுச்சாணம் போடுறோம். முக்கியமாக நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறதே மாட்டுச்சாணத்தை தான் நம்ம வந்து பரிந்துரைக்கிறோம் ஒரு மீன் குளத்துக்கு. அப்படின்னும் போது அப்போ மாடுகளோடுடன் மீன் வளர்ப்பை மேற்கொள்வது வந்து மிகவும் நல்லதான ஒரு விஷயம் தான். இப்போது அப்படி பார்க்கப்படும் போது ஒரு ஹெக்டர் குளத்தில் மீன் வளர்க்குறோம்னா அதில் எவ்வளவு கால்நடை பண்ணால் ஒரு நாலுலேருந்து அஞ்சு கால்நடைகள் இருந்தால் போதும். அது எருமையாக இருந்தாலும் பரவாயில்ல, பசுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எருமையாக இருந்தாலும் ஆனால் பால் கறக்கக்கூடிய அனிமலாக தான் இருக்கணும். அது மேலாக அதில் வளர்ப்பில் பயன்படுத்தக்கூடாது, ஃபீமேலை தான் பண்ணணும். அப்படி பண்ணுறதுனால வந்து கண்ணுக்குட்டி மட்டும் நமக்கு கிடைக்கிறது இல்லாமல் பால் கிடைக்கிறது பார்த்தீங்களா, அந்த பால் வரும். இதில் முக்கியமான இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா மாடு வச்சு வளர்க்குறோம் பார்த்தீங்களா, மாடு ஒரு பக்கம் பண்ணும்போது, நெல் ஒரு பக்கம் பண்ணும்போது, ஹார்டிகல்ச்சர் கிராப் ஒரு பக்கம் பண்ணும்போது இந்த மாடுகளுக்கு தேவையான தீவனத்தை பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம வந்து தோட்டக்கலை பயிர்களை முடிச்சு அப்படின்னா அந்த இலைகளை கொண்டு வந்து அது மாடுகளுக்கு வந்து தீவனமாக பயன்படுத்துகிறோம். அப்படி இல்லைன்னா பேடி கல்ச்சரில் பண்ணும்போது பேடியுடைய ஸ்ட்ரா இருக்குது பார்த்தியா, அதை வந்து மாடுகளுக்கு தீவனமாக கொண்டு கொடுக்குறோம். ஸோ அங்கிருந்து வேஸ்ட்டாக போக வந்து நெல் ஒரு பக்கம், அரிசி வந்தது போக, தவிடு வந்தது போக, அந்த ஸ்ட்ராவை கொண்டு வந்து என்ன பண்ணுறோம், மாடு வளர்க்கப்படும் போது மாடுக்கு வந்து தீனியாக கொடுக்குறோம். ஸோ மாடுக்கு அது தீனியாக கொடுக்கும், மாடு என்ன கொடுக்குது, சாணி கொடுக்குது. அந்த சாணி எது வந்து மீன்களுக்கு வந்து சிறந்த உணவாக பயன்படுது. அதாவது கால்நடைகளை உடனும் நம்மளால் வந்து மீன் வளர்ப்பை மேற்கொள்ளலாம். ஸோ அதில் ஒரு பண்ணையாளர்கள் வந்து நாம் என்ன சொல்கிறோம், ஒரு ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பை நீங்கள் நடத்தணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு பக்கம் வந்து மீன் வளர்ப்பதை மேற்கொள்வது மட்டும் இல்லாமல் கூட வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கால்நடை கண்டிப்பாக வச்சு வளர்க்கணும். அப்படி கால்நடை மட்டும் வளர்த்து இல்லாமல் வாத்து வளர்க்கணும், கோழி வளர்க்கணும் இல்லை. அது இன்றைக்கி ஜென்ரலாக நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வீடுங்களை வந்து நாட்டுக்கோழியை கொஞ்சம் வளர்ப்பாங்க. அது விவசாயிகள் வந்து நாட்டுக்கோழியை வளர்ப்பாங்க. அது இரவு நேரத்தில் வந்து அந்த குழியில் போட்டு மூடி வைப்பாங்க. காலையில் நீங்கள் என்ன பண்ணணும், குழியில் திறந்து விடும்போது கீழே வந்து கழிவுகள் இருக்கும், முட்டையெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அந்த கழிவுகள் இருக்குது பார்த்தீங்களா, கோழி கழிவுகள், அதை எடுத்துன்னு போயிட்டு குளத்துல வந்து அப்புறம் மீன்களுக்கு போட்டு போயிடலாம். கால்நடைக்கு போகிறது மட்டும் இல்லாமல் அப்போ என்னங்க, நீங்கள் பல விதமாக நீங்கள் போடும்போது நீங்கள் கொடுக்கக்கூடிய செலவெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சி வந்துட போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாடு மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு அக்ரிகல்ச்சர் கிராப், அது அக்ரிகல்ச்சர்னா விவசாயத்தில் வந்து ஹார்டிகல்ச்சராக இருக்கலாம், இல்லை நெல்லாகவும் இருக்கலாம், எதாவது இருக்கலாம். ஏதாவது ஒரு இதை வந்து இதோட ஒருங்கிணைத்து நீங்கள் பண்ண போகிற வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிறந்த லாபகரமாக இருக்கும். இன்றைக்கி வந்து த தனிப்பட்ட முறைகளை வந்து நம்ம வந்து ஒரு பண்ணையை ஆரம்பிக்கிறதை விட ஒருங்கிணைந்த பண்ணை ஆரம்பிக்கிறதுனால வந்து அதிக லாபம் கிடைக்கிறதுன்றதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் விவசாய மக்கள் வந்து மீன் வளர்ப்பை மட்டும் மேற்கொள்ளாமல் அதுக்குடன் ஒருங்கிணைந்த சில பண்ணைகளை வந்து மேற்கொள்வதால் வந்து நமக்கு வந்து ஆகக்கூடிய செலவுகள் குறைக்கப்படுவது மட்டுமல்லாது, ஏன்னா பண்ணைகளுக்கான செலவுகள் குறைக்கப்படுவது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து வருமானம் பல விதத்திலையும் கிடைக்கிறதால வந்து அதை நீங்கள் மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு சில சந்தேகங்கள் அல்ல பயிற்சிகள் உங்களுக்கு த விவசாய மக்கள் ஆகிய உங்களுக்கு இது தேவைப்படும் எனில் நீங்கள் வந்து எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். கல்லூரி இயங்கக்கூடிய முகவரியை நான் சொல்கிறேன். இயக்குனர், மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் தொழில் பயிற்சி இயக்ககம். டைரக்டரேட் பேர் வந்து தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம், இசிஆர் முட்டுக்காடு. இந்த முகவரியில் வந்து நீங்கள் கடிதத்து மூலியமாக எங்களுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். அதே மாதிரி கடிதத்தின் மூலியமாக உங்களுக்கு ஏதாவது பயிற்சி வேண்டும்னாலும் நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக உள்ளோம். நீங்கள் பயிற்சி வேணுன்றவங்க வந்து நீங்கள் விவசாயிகள் வந்து ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு பண்ண ஆரம்பிக்கலாம், குரூப்பாக ஆரம்பிக்கலாம். பத்து பேருக்கு பயிற்சி வேணும்னா கூட பத்து பேருக்கும் சேர்த்து பயிற்சிகள் கொடுப்போம். அதே மாதிரி நேரடியாக வந்து உங்கள் சந்தேகங்களை நீங்கள் தீர்த்து கொள்ளலாம்.
முத்தழகு, கால்நடைகளுடன் ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பு பற்றி சென்னை முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் தொழில் பயிற்சியகத்தின் இயக்குனர் டாக்டர் கி ராவணேஸ்வரன் அவங்க சொன்ன விவரங்கள் எப்படி?
அடடா, எம்புட்டு தெளிவான விவரங்களை அள்ளி தெளிச்சு விட்டாரு. நடந்து எல்லைய தொடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நீ ஓடியே எல்லைய தொடலாம்னு மனசுல ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்திட்டாருக்கா.
அட ஆமா முத்தழகு, நாம வாழ்க்கையில முன்னேற பல வழிகள் இருக்கு. சரியான வழியா நாம தேர்ந்தெடுத்து அதுல பயணிக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம்.
மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. நன்மைதனை நாடி வரவேற்பது கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது. கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. மாட்டினாலே வந்த பலன் கொஞ்சமா, அவை மிகுந்திருந்தால் நாட்டில் என்ன பஞ்சமா? மாட்டினாலே வந்த பலன் கொஞ்சமா, அவை மிகுந்திருந்தால் நாட்டில் என்ன பஞ்சமா? கூட்டலாக கூட்டுகின்ற கால்நடையே எந்த குறையில்லாமல் தொடர்ந்து வரும் நன்மையே, எந்த குறையில்லாமல் தொடர்ந்து வரும் நன்மையே.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
சின்ன வெங்காய சாகுபடியும் சீர்மிகு வருமானமும்.
உச்சி முதல் பாதம் வரை உடலுக்கு பலவிதமான பயன் தரும் வெங்காயத்தை பக்குவமாக சாகுபடி செய்தால் விவசாயிகள் நல்ல லாபத்தை பெற முடியும். சின்ன வெங்காயம் ஒரு வெப்பமண்டல பயிராகும். அதன் வளர்ச்சிக்கு பதினைந்து முதல் முப்பது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அவசியம். நல்ல வடிகால் வசதியுள்ள காரத்தன்மை ஆறு முதல் ஏழு கொண்ட தண்ணீர் தேங்காத செம்மண் வெங்காய சாகுபடிக்கு ஏற்றது. வெப்பமான பருவநிலை, போதிய ஈரம் இதன் வளர்ச்சிக்கு மிகவும் ஏற்றது. முளைத்து வரும்பொழுதும் வெங்காயம் பிடித்து வளரும் சமயத்திலும் அதிக மழை இருப்பின் அது பயிரின் வளர்ச்சியையும் விளைச்சலையும் பாதிக்கும். எனவே போதிய வடிகால் வசதி இருப்பது நல்லது. சின்ன வெங்காய ரகங்களாக கோ ஒன்று, கோ இரண்டு, கோ மூன்று, கோ நான்கு, கோ ஐந்து, கோ ஆறு மற்றும் எம்டியு ஒன்று ஆகும். சின்ன வெங்காயம் விதைக்க ஒரு ஹெக்டேருக்கு இரண்டு கிலோ விதை தேவைப்படும். நாற்றங்காலுக்கு தேவையான நான்கு சென்ட் நிலத்தை நன்கு கொத்தி இருநூறு கிலோ நல்ல மக்கிய தொழு உரம், வேப்பம் பிண்ணாக்கு நூற்றி ஐம்பது கிலோ இட்டு நன்கு மண்ணுடன் கலந்து ஒரு மீட்டர் அகலம் தேவையான அளவு நீளமுள்ள மேட்டுப்பாத்திகளை பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் உயரத்தில் அமைக்க வேண்டும். பூஞ்சான நோய் தாக்குதலை கட்டுப்படுத்த விதைப்பதற்கு முன்பாக விதைகளை ட்ரைகோடர்மா விரிடி நான்கு கிராம் அல்லது கார்பன்டசிம் இரண்டு கிராம் ஒரு கிலோ விதைக்கு என்ற அளவில் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன்பாக விதை நேர்த்தி செய்ய வேண்டும். பின்னர் மேட்டுப்பாத்தியில் குறுக்கே பத்து சென்டிமீட்டர் இடைவெளியில் கோடுகள் கிழித்து விதைகளை ஒரே சீராக விதைத்து மேல் மண்ணால் மூடிவிட வேண்டும். பின் பாத்திகளின் மேல் வைக்கோல் போர்வையை போர்த்தி பூவாளி கொண்டு பாத்தி நன்கு நனையுமாறு தண்ணீர் ஊற்ற வேண்டும். விதைத்த ஐந்து முதல் ஏழு நாட்களில் விதைகள் முளைத்தவுடன் வைக்கோல் போர்வை நீக்கிவிட வேண்டும். ஒரு சதவீத போர்டோ கலவை அல்லது காப்பர் ஆக்சிகுளோரைடு இரண்டு புள்ளி ஐந்து கிராம் ஒரு லிட்டர் நீர் என்ற அளவில் கலந்து பாத்திகளை நனைப்பதன் மூலம் நாற்று அழுகல் வாடல் நோயை கட்டுப்படுத்தலாம். இருபத்தி ஐந்து நாட்களில் நாற்றுகளை நடவு வயலில் நடலாம். இதற்கு நிலம் தயாரிக்க நிலத்தை இரண்டு முதல் மூன்று முறை நன்கு உழ வேண்டும். கடைசி உழவின் போது ஹெக்டருக்கு இருபத்தி ஐந்து டன் தொழு உரம் இட்டு மண்ணுடன் கலக்க வேண்டும். பின் நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் இடைவெளியில் பார்கள் அமைக்க வேண்டும். தேவையான அடியுரம் இட்டு தண்ணீர் பாய்ச்சிய பின் சில மணி நேரம் கழித்து வெங்காய நாற்றுக்களை பார்களின் இருபுறமும் பத்து சென்டிமீட்டர் இடைவெளியில் நட வேண்டும். ஹெக்டருக்கு அடியுரமாக இருபத்தி ஐந்து டன் மக்கிய தொழு உரம், இரண்டு கிலோ அசோஸ்பைரில்லம் மற்றும் இரண்டு கிலோ பாஸ்போபாக்டீரியம், முப்பது கிலோ தழைச்சத்து, அறுபது கிலோ மணிச்சத்து மற்றும் முப்பது கிலோ சாம்பல் சத்து கொடுக்கக்கூடிய உரங்களை அளிக்க வேண்டும். விதைத்த முப்பது நாட்கள் கழித்து முப்பது கிலோ தழைச்சத்தை மேலுரமாக இட வேண்டும். நட்டவுடன் தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். பின் முளைத்தவுடன் வாரம் ஒரு முறை நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். அறுவடைக்கு பத்து நாட்களுக்கு முன்பாக தண்ணீர் பாய்ச்சுவதை நிறுத்திவிட வேண்டும்.
ஊட்டச்சத்து குறைபாடுகளும் அதை நிவர்த்தி செய்யும் முறைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்வோமா? தழைச்சத்து பற்றாக்குறையால் இளம் செடிகள் மெதுவாக வளரும். இலைகள் மிருதுவாகவும் சன்னமாகவும் இளம் பச்சை நிறத்துடனும் காணப்படும். நுனி மஞ்சள் நிறமாகி மெல்ல மெல்ல அடிவரை மஞ்சளாகிறது. குறிப்பிடும்படி செடி வளர்ச்சியின்றி காணப்படும். மழை காலத்தில் குறைபாடு அதிகமாகிறது. இதை நிவர்த்தி செய்யும் முறையாக ஒரு சதவீதம் யூரியா அல்லது இரண்டு சதவீதம் டிஏபி வார இடைவெளியில் இரண்டு முறை இலை மேல் தெளிக்க வேண்டும். வெங்காய குமிழ்கள் பெருக்கும் பொழுது மணிச்சத்து பற்றாக்குறை அதிகமாகிறது. செடி வளர்ச்சி குறைவாகி முதிர்ச்சி இலையின் நுனி காய்ந்து சருகாகிறது. பாதிக்கப்பட்ட இலைகளில் பச்சை நிற நிறத்துக்கிடையில் மஞ்சள் நிற திட்டுக்கள் காணப்படும். பின்பு பழுப்பு நிறமடையும். இதை நிவர்த்தி செய்ய இரண்டு சதம் டை அமோனியம் பாஸ்பேட்டை பதினைந்து நாட்கள் இடைவெளியில் இரண்டு முறை இலை மேல் தெளிக்க வேண்டும். சாம்பல் சத்து பற்றாக்குறை ஏற்படும் போது செடியின் வளர்ச்சி குன்றாது. ஆனால் முற்றிய இலைகளின் நுனி பழுப்பு கலந்த மஞ்சள் நிறமாகி வெளுத்த சருகு போல் காணப்படும். இந்த பாதிப்பு இலையின் அடிபாகம் வரை பரவும். பாதிக்கப்பட்ட இலைகள் சாட்டின் துணி போல மிருதுவாகி சுருங்கலாக இருக்கும். இதை சரி செய்ய ஒரு சதம் பொட்டாசியம் சல்பேட்டை ஒரு வார இடைவெளியில் இரண்டு முறை இலை மேல் தெளிக்க வேண்டும். காப்பர் பற்றாக்குறை அறிகுறிகளாக வெங்காய குமிழ்களும் தோலும் மிக சிறியதாகி வெளிர் மஞ்சள் நிறத்தில் இருப்பது இந்த சத்து பற்றாக்குறையை காட்டும். இலைகள் வலிமையின்றி தொய்வாக காணப்படும். இதை நிவர்த்தி செய்ய காப்பர் சல்பேட் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதத்தை ஒரு வார இடைவெளியில் இரண்டு முறை இலைமேல் தெளிக்க வேண்டும். இரும்பு சத்து பற்றாக்குறையாக இளம் இலைகள் முழுவதுமாக மஞ்சள் நிறத்தில் மாறிவிடும். இரும்பு சல்பேட் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதத்தை இலை வழியாக தெளித்தால் இதை நிவர்த்தி செய்யலாம். துத்தநாக பற்றாக்குறை அறிகுறிகளாக வளர்ச்சி தடை செய்யப்பட்டிருக்கும். இலைகள் மஞ்சள் நிறத்தில் தோல் உரிந்து வளைந்து காணப்படும். துத்தநாக சல்பேட் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் என்ற அளவில் பதினைந்து நாட்கள் இடைவெளியில் இரண்டு முறை தெளித்தால் இந்த பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யலாம். கந்தக சத்து குறைபாடு இருக்கும்போது இளம் இலைகள் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். மெக்னீசியம் சல்பேட் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதத்தை இலை வழியாக தெளித்தால் இந்த குறைபாட்டை போக்கலாம். பயிரை பாதுகாக்க சில வழிமுறைகள். இலைப்பேன் பூச்சிகள் வெளிர் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இந்த பூச்சிகள் இலைகளை சுரண்டி உறிஞ்சும். இதனால் இலைகள் வெண்திட்டுகளாக காணப்படும். இலைகள் நுனியிலிருந்து வாடும். இதனை கட்டுப்படுத்த மீத்தைல் டெமட்டான் ஒரு மில்லி ஒரு லிட்டர் நீர் என்ற அளவில் கலந்து அத்துடன் ஒட்டும் திரவமாக டீப்பாலை ஒரு லிட்டர் நீருக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மில்லி என்ற அளவில் கலந்து தெளித்தல் வேண்டும். வெங்காய ஈ என்பது சாம்பல் நிற ஈக்களாக காணப்படும். மண்ணில் உள்ள இடுக்குகளில் முட்டையிடும். இவற்றிலிருந்து வரும் சிறிய வெண்ணிற புழுக்கள் நிலத்தடியில் உள்ள தண்டு பகுதி மற்றும் வெங்காயத்தை குடைந்து சென்று அழுகச் செய்யும். இலைப்புள்ளி நோய் தோன்றும் போது மேங்கோசெல்ஃப் இரண்டு கிராம் அல்லது காப்பர் ஆக்சிகுளோரைடு இரண்டு புள்ளி ஐந்து கிராம் ஒரு லிட்டர் நீர் என்ற அளவில் கலந்து அத்துடன் ஒட்டும் திரவமான டீப்பாலை பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மில்லி லிட்டர் ஒரு லிட்டர் நீர் என்ற அளவில் கலந்து தெளித்தால் இதனை கட்டுப்படுத்தலாம். அடி கரிப்பூட்டை நோயை போக்க கார்பன்டசிம் ஒரு கிராம் ஒரு லிட்டர் நீர் என்ற அளவில் கலந்து தெளிக்க வேண்டும். வெங்காயத்தாள் சுமார் அறுபது முதல் எழுபத்தி ஐந்து சதவீதம் காய தொடங்கியவுடன் அறுவடை செய்யலாம். தாள்களுடன் வெங்காயத்தை பிடுங்கி எடுத்து பின் தாள்களை களைய வேண்டும். அதன் பின் நல்ல காற்றோட்டம் உள்ள அறையில் சேமித்து வைக்க வேண்டும். எழுபது முதல் தொண்ணூறு நாட்களில் ஹெக்டருக்கு பன்னிரண்டு முதல் பதினாறு டன் விளைச்சல் கிடைக்கும். எனவே விவசாய பெருமக்களை இந்த விவரங்களை பயன்படுத்தி சின்ன வெங்காயத்தை சாகுபடி செய்து அதிக லாபம் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைபிடிக்க வேணும். காலமெல்லாம் கழனியிலே பார்வ சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.